Hi friends.
Hi friends.
ஒரு வழியாக போராட்டத்துக்கு அப்புறம் டாக்டர் பார்த்தாச்சு.
ஆமாங்க. இரு சாமி.
இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நார்மலாக இருந்த ஆஸ்பத்திரி போயிட்டு மறுபடியும் பழைய படிக்கு.
அத்தாடி விடு சாமி. ம். ஆமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ வந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ரவுண்ட் போட்டு என்ன ஒரே நிமிஷம் பெட்ரோல் அடிச்சுக்கலாம். அம்மா வந்துட்டேன். அந்த புடி நிறுத்துன்னு வந்துடணும் என்கிட்ட. சரி சரி வாங்க.
எப்படி தாவறத பாருங்க இங்க அப்பாட்ட.
ஆமாம் ஆமாம் ஐயா பார்த்து
பாத்துங்க. இருடா அம்மாக்கு.
புடி, நல்லா தூக்கி விடு.
புடி தூக்கி விடு.
அவன் பாரு என்ன ஆட்டம் ஆடுறான்.
அவருக்கு வந்து இப்போ ஓட்டணும்.
ஆமா, ஸ்டேரிங் பிடிச்சி திரும்ப.
தம்பி வந்து இப்போ வாட்டர் மெலன் ஜூஸ் நல்லா குடிக்கிறாப்புல.
ம்.
பெட்ரோல் அடிச்சுட்டு வாட்டர் மெலன் ஜூஸ் வாங்க வந்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து முக்கியமாக அந்த மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா கோடு போட்டிருக்காங்க.
மாத்திரை இந்த சைடில்.
ஒரு சைக்கிளில் ரவுண்டாக கோடு போட்டு அதுலேருந்து கரெக்டாக வரிசையாக சாப்பிட்டு வரணுமாமா.
ம். ஆமாங்க.
இடையிலெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது,
இடையில எடுத்து சாப்பிடக்கூடாது, இடையில மாத்திரை நிப்பாட்டிடக்கூடாது மாமா.
நிப்பாட்டிடக்கூடாது. சத்து மாத்திரையும் கொடுத்துருக்காங்க 30 நாளைக்கு.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு இதை வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட சொல்லிருக்காங்க. ஆமாம்.
இப்போ இந்த அட்டை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 மாதம் தொடர்ந்து போட சொல்லியிருக்காங்க.
ம்.
மெயினாக வந்து வெயிட் லாஸ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
அதாவது காயத்ரி சொல்லிக்கிறேன், காலையில் வந்து நட்ஸு ஏதாவது ஆப்பிள் ஆரஞ்சு மட்டும் சாப்பிட்டு மத்தியானம் அளவு வச்சு வெயிட் மிஷின் இருக்குது, அளவு வச்சு 200 கிராம் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு நைட் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 3 லிட்ரு பத்திரி விட்டான்டா.
ஏதாவது ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோ. ஆ. ம். ம். சப்பாத்தி.
3 லிட்ரு கம்பல்சரி குடிக்கணும். மிஞ்சி மிஞ்சி 5 லிட்ரு குடித்தா ரொம்ப நல்லது.
ஆமாம், 5 லிட்டர் குடிக்கணும். ம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்னு சொன்னீங்க, பெருமாநல்லூர் அக்ஷிதா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்கோம்.
பெருமாநல்லூர் அக்ஷிதா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கோம்.
நிறைய பேர் அங்கே தான் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இது மாசமாயிருக்காங்க. 7 ம் ம்
ஆமாங்க. எனக்கு 7 மாதம் தம்பி வயிற்றுல இருக்கும்போது வலி வந்தப்ப அந்த அக்கா ட்ரீட்மெண்ட்க்கு வந்துட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆகி இப்போ குழந்தை நின்றுருக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து செக்கப் பண்ணி.
ஆமாங்க. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன அப்டேட்டு.
சரி நம்பி.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
பாய். திரும்பி திரும்பி விட்டுறா நீ.